vendhar TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஆரோக்கியம் நம் கையில். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். சுகர், டயபெட்டிஸ், நீரிழிவு எல்லாமே ஒன்று தான். இந்த சுகர் நீக்கக்கூடிய எளிமையான முத்திரை. சுகர் வராமலும் வாழலாம். சுகர் வந்தவர்கள் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய வருண முத்திரை. இந்த முத்திரையை பயிற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக முழுமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எப்படி அடித்து கூறுகின்றேன் அப்படின்னா, நமது உடம்புல பேங்க்ரியாஸ், அது கணையம் தமிழில் சொல்கிறோம். இந்த பேங்க்ரியாஸில் ஆல்ஃபா பீட்டா செல் ரெண்டு இருக்குது. பீட்டா செல் தான் இன்சுலினை சுரக்கின்றது. இதற்கும் நம்ம மனசுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. இப்போ மனதில் எழுகின்ற அழுத்தங்கள், ஒரு டென்ஷன், கோபம், கவலை, நாம் எடுக்கக்கூடிய உணவு முறைகள், இதன் மூலமாக அந்த பேங்க்ரியாஸில் பீட்டா செல் சுரக்கக்கூடிய இன்சுலின் சுரக்கக்கூடிய ஒரு சின்ன மாறுபாடு ஏற்படுகின்றது. இது மனதால் ஏற்பட்டது. இதை சரி செய்வது தான் முத்திரைகள். நம்ம உடம்புல பஞ்சபூதத்தில் நீர் மூலகத்தோடு தொடர்புடையது பேங்க்ரியாஸ். அப்போ நாம் இன்றைக்கு செய்யக்கூடிய இந்த வருண முத்திரை நீர் மூலகத்தையும் நெருப்பு மூலகத்தையும் இணைக்க போகிறோம் விரல்களில். அந்த மாதிரி இணைக்கும் பொழுது அதில் ஏற்பட்ட குறைபாடுகள் நிச்சயமாக சரி செய்யப்படுகின்றன. இந்த உடல் வந்து 5 அடுக்கு. நமக்கு எல்லோருக்கும் தெரிஞ்சது இந்த முதல் உடல் தான். இது அன்னமய கோஷம்னு சொல்கிறோம். இது வந்து உணவினால் ஆனது. இப்போ நான் நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னா ரொம்ப குண்டாவேன். ஒரு மாதம் சாப்பிடவே இல்லைன்னா ரொம்ப மெலிஞ்சிருவேன். அப்போ நான் குண்டாக இருக்கிறேன், மெலிஞ்சிருக்கிறேன், அன்னமய கோஷம். இதுக்கு அடியில் இன்னொரு ஒரு உடல் இருக்குது, பிராணமய கோஷம். நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. டாக்டர்கிட்ட போய் மூச்சை உள்ளே இழுத்து விடுங்கும் போது தான் அப்போ தான் நமக்குள்ளே ஒரு மூச்சு இருக்குன்னு நினைக்கிறோம். அது பிராணனினால் ஆன உடல். மூன்றாவது ஒரு உடல் இருக்குது, மனோமய கோஷம். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆரோக்கியத்துக்கு. இந்த மனோமய கோஷத்துலாம் ஐ ஆம் ஏ டயபெட்டிஸ் பேஷண்ட்னு சொல்கிறாங்க. ஒரு திருமண விழாவுக்கு போனால் கூட 2 பேரும் கை கொடுக்குறாங்க. ஒருத்தர் ஐ ஆம் ஏ டயபெட்டிஸ் பேஷண்ட் அப்படிங்கிறார், இன்னொருத்தர் கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு எத்தனை வருஷம்? எனக்கு 5 வருஷம், எனக்கு 10 வருஷம், நான் தான் சீனியர் அப்படிங்கிறாங்க. ஸோ இது மனதினால் ஏற்பட்ட ஒரு நிலை. அது ஒரு உடல். இன்னொரு உடல் இருக்குது, புத்திமய கோஷம். இப்போ நீங்கள் இதை பார்க்குறீங்க இல்லையா, ஓ நம்ம வந்து சுகரையே விரட்டக்கூடிய ஆற்றல் நம்ம கையிலே இருக்குதா அப்படி உங்களுடைய அறிவில போட்டு பார்க்குறீங்க. அது எப்படி க்யூர் ஆகும்? நிச்சயமாக க்யூர் ஆகும். 5வது அடுக்கு நமக்குள்ளே இருக்குது, அதான் உயிர் ஆற்றல். அது இயற்கை சக்தி. அந்த சக்தியினால தான் அந்த உடல் இயங்குகின்றது. இப்போ நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் பண்ணி சத்து தனியாக அசத்து தனியாக நம்ம உள்ளே போய் பிரிக்கலை. இந்த உடலுக்குள்ளே ஒரு ஆற்றல், இயற்கை ஆற்றல் இருக்குது. முத்திரை செய்யும் பொழுது 5வது அடுக்கில் இருக்கக்கூடிய அந்த இயற்கை ஆற்றல் ஆட்டோமேட்டிக்காக உடல் முழுக்க நன்றாக பரவும். அப்போ பிராணமய கோஷம், மனோமய கோஷம், இந்த புத்திமய கோஷம், அன்னமய கோஷம், இதில் இருக்கக்கூடிய எல்லா குறைபாடும் நீக்கிறோம். நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும். நிச்சயமாக பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும். மனோரீதியாக உடல் ரீதியாக ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு இந்த முதிரையின் மூலமாக முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். நேயர்களே, இப்பொழுது வருண முத்திரை எப்படி செய்யணும், அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, சுகர் நீக்கக்கூடிய வருண முத்திரை செயல்முறை விளக்கம் பார்க்க போகிறோம்.
அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் 10 வினாடிகள் கவனம் செலுத்தவும். இப்போ பொறுமையாக கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு கைகளையும் முன்னாடி கொண்டு வாங்க. சுண்டு விரல் பெருவிரல் நுனி நிதானமாக அதை ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. மற்ற 3 விரல்கள் எந்த ஒரு இடைவெளி இல்லாமல் சேர்ந்து இருக்கணும். பொதுவாக டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு அந்த 3 விரல் சேராது, அதில் ஒரு சின்ன இடைவெளி கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது அந்த 3 விரல்களும் சேர்ந்து இருக்கும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். சுகர் அதிகமாக உள்ளவங்க 5 நிமிடங்கள் 3 வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஜென்ரல் ஹெல்த்தில் இருக்கிறவங்க 2 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு மனம் மூச்சிலும் ஒரு மனம் அந்த விரல் நுனியில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், அதில் கூர்ந்து கவனிக்கவும். முத்திரைகளை மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி பண்ணோம் அப்படின்னா ஒரு நிமிடத்திலேயே அதனுடைய பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். முதல்ல பயிற்சி பண்ணும்போது எண்ணங்கள் வரத்தான் செய்யும். 21 நாட்கள் 48 நாட்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா மன ஒருநிலைப்படும். இந்த முத்திரையில் பேங்க்ரியாஸுக்கு நல்ல ஒரு சக்தி ஓட்டம் கிடைக்கின்றது. பொறுமையாக கைகளை நார்மலாக வச்சுக்கோங்க. நிதானமாக கைகளை மடி மேலே வச்சுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் 10 வினாடிகள் கவனம் செலுத்தவும்.